Hi hello friends, welcome to JTK tips. So இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் டெஸ்ட்டு தான் பார்க்க போகிறோம். அதாவது இலக்கண பகுதியில் உங்களுக்கு 50 கொஷின்ஸ் வந்து இந்த வீடியோ பதிவில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த 50 கொஷின் நீங்கள் அட்டன் பண்ணி பாருங்கள். ஸோ 50 கொஷினுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரியுதா அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஆன்சர் தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் குரூப் 4 எக்ஸாமில் தமிழுக்கு தயாராகிட்டீங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம். ஓகேங்களா? ஸோ இப்போ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இன்றைக்கி 50 கொஷின் பார்க்கலாம். இதே மாதிரி டெய்லியும் பார்த்தீங்கன்னா 50 கொஷின் வந்து டெஸ்ட் இருக்கும். ஸோ 8:30 மணிக்கு கரெக்டாக வந்து டெஸ்ட் இருக்கும். தினமும் டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணுங்கள். ஸோ ரெகுலராக நீங்கள் டெஸ்ட்டை அட்டன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த ஒரு ஓர்லேருந்து கொஷின்ஸ் வந்து அடிக்கடி கேட்பாங்க. ஸோ இதுதான் நமக்கு கன்ஃபியூஸ் ஆகுறது கூட. ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த டாப்பிக்கை மட்டும் கொஞ்சம் நல்லா கான்செப்டை புரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓரில் வந்து சரியாக அமைந்த தொடர் எது? ஸோ சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, ஓர் ஊஞ்சல் ஆடுகிறது. ஸோ இதுதான் வந்து சரியான விடை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உயிர் எழுத்துக்கள் வந்துச்சுன்னா அது வந்து ஓர் அப்படின்னு வரும். ஓகேங்களா? ஸோ உயிர்மெய் எழுத்துனா ஒரு. ஓகேங்களா? இந்த கான்செப்டை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. உயிர் எழுத்துக்கள்னா ஓர், உயிர்மெய் எழுத்துக்கள்னா ஒரு. அப்போ இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு ஆப்ஷன் பாருங்கள், ஒரு அழகிய ஊஞ்சல் ஆடுகிறது. ஸோ அழகிய அப்படிங்கிறது உயிர் எழுத்து வந்திருக்கு, ஆங்கிற உயிர் எழுத்து வந்திருக்கு. ஸோ அப்போ அதில் வந்து ஒரு அப்படிங்கிறது வராது. அப்போ அது தப்பாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு சி ஆப்ஷன் பாருங்கள், ஒரு ஊஞ்சல் ஆடுகிறது. ஸோ ஊங்கிறது உயிர் எழுத்து. ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒருன்னு வந்திருக்கு. அப்போ அதுவும் தப்பு. அதுக்கப்புறம் டி ஆப்ஷன் பாருங்கள், ஓர் மர ஊஞ்சல் ஆடுகிறது. ஸோ மா அப்படிங்கிறது உயிர்மெய் எழுத்து. ஸோ அப்போ வந்து இதுவும் தப்பாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ உயிரெழுத்துனா ஓர், உயிர்மெய் எழுத்துனா ஒரு. ஓகேங்களா? ஸோ இந்த கான்செப்டை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து செகண்ட் கொஷின் பாருங்கள், சொல்லும் பொருளும் வந்து பொறுத்துக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ சொல்லும் பொருளும் பொறுத்துக்கணும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பண் இழைத்து பார் நந்தவனம். ஸோ இதில் வந்து புக் பேக் கொஸ்டின் தான். ஓகேங்களா? ஸோ சொல்லும் பொருளும் தான். ஸோ இது சரியான விடை என்ன அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தான் வந்து சரியான விடை. ஓகேங்களா? ஸோ பண் அப்படிங்கிறது இசை, இழைத்துனா பதித்து, பார் உலகம், நந்தவனம் அப்படிங்கிறது பூஞ்சோலை. ஸோ தேர்ட் கொஸ்டின், பொருந்தாத இணையை வந்து கண்டறிக. ஸோ சொல்லோடு பொருளை வந்து பொருத்தியிருக்காங்க. இதில் வந்து பொருந்தாத இணை எது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, காங்கிறது சோலைன்னு கொடுத்துருக்காங்க, கோ அரசன், சோ மதில், ஸோ நாங்கிறது கொடு. ஸோ இது வந்து ஓரெழுத்து ஒரு மொழி தான், இதுலேருந்து தான் கேட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து எது பொருந்தாத சொல்லாக இருக்குது? சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி. ஸோ நா கொடு அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? ஸோ இதுதான் வந்து தப்பாக இருக்குது. ஸோ நா அப்படிங்கிறது என்ன வரும் அப்படிங்கிறத நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஸோ நா அப்படிங்கிற ஒரு எழுத்து ஒரு மொழிக்கு என்ன விடை வரும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு ஃபோர்த் கொஸ்டின் பாருங்கள். நான் மழையில் நனைந்தேன், இது எந்த தொடர், எவ்வகை தொடர்? நான் மழையில் நனைந்தேன். சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி உடன்பாட்டு வினைத்தொடர். ஸோ நான் மழையில் நனைந்தேன் அப்படிங்கிறது உடன்பாட்டு வினைத்தொடர். ஃபிஃப்த் கொஸ்டின் பாருங்க. நான் நாளை மதுரை செல்கிறேன், இது வந்து எவ்வகை தொடர்? நான் நாளை மதுரை செல்கிறேன், இது எவ்வகை தொடர்? ஸோ அந்த தொடர் வகையெல்லாம் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி செய்தி தொடர். ஸோ நான் நாளை மதுரை செல்கிறேன் அப்படிங்கிறது ஒரு செய்தியாக சொல்கிறோம் இல்லையா? ஸோ செய்தி தொடர். சிக்ஸ்த் கொஸ்டின் பாருங்க. கூட்டப்பெயரை குறிப்பிடுக. கூட்டப்பெயரை குறிப்பிடுக. ஸோ மக்கள், மக்கள் அப்படிங்கிறது என்ன வரும்? ஸோ இது சிம்பிள் தான். மக்கள் அப்படின்னா கூட்டம் அப்படிங்கிறது தான் ஆன்சர். மக்கள் கூட்டம். ஸோ அடுத்ததும் பாருங்கள், செவன்த் கொஸ்டின் கூட்ட பெயரை எழுதுக தான் கொடுத்துருக்காங்க. திராட்சை, திராட்சை அப்படிங்கிறது என்ன வரும்? குலை வருமா, கொத்து வருமா, குவியலா, கூடையா? திராட்சை. சரியான விடை ஆப்ஷன் பி கொத்து. திராட்சை கொத்து.
ஸோ செவன்த் ஒன் பாருங்கள், திராட்சை கொத்துனா வரும். ஸோ சரியான விடை ஆப்ஷன் இ குலை, திராட்சை குலை அப்படிங்கிறது தான் வரும். ஸோ நெக்ஸ்ட்டு எயித்து கொஷின் பாருங்கள், பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. மலைமுகட்டில் மேகம் டேஸ், அதை பார்க்கும் மனங்கள் செல்ல டேஸ். பொருத்தமான பொருளை வந்து தேர்வு செய்யணும். ஸோ சரியான விடை பார்த்திங்கன்னா ஆப்ஷன் ஏ. ஸோ மலைமுகட்டில் மேகம் தங்கும், அதை பார்க்கும் மனங்கள் செல்ல தயங்கும். ஸோ இதுதான் வந்து சரியான விடை. ஓகேங்களா? ஸோ மலைமுகட்டில் மேகம் தங்கும், அதை பார்க்கும் மனங்கள் செல்ல தயங்கும். ஸோ இதுக்கு எத்தனை பேர் வந்து சி போட்டிங்க ஆன்சர்? ஸோ இது வந்து சிலையும் வந்து பொருந்துற மாதிரியே இருக்கும். ஓகேங்களா? ஸோ மலைமுகட்டில் மேகம் கூடும், அதை பார்க்கும் மனங்கள் வந்து செல்ல தயங்கும் அப்படின்னு கூட பொருந்தும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி உள்ளது பார்த்திங்கன்னா எல்லாமே பொருந்துகிற ஆப்ஷனாக தான் கொடுத்துருப்பாங்க. மோஸ்ட்லி அப்படி தான் இருக்கும். கொஞ்சம் நல்லா நீங்கள் என்ன பண்ணுங்கள், 2-3 தடவை அந்த வேர்டை ரீட் பண்ணிவிட்டு ஆன்சர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ நைன்த்து கொஷின் பாருங்கள், முதலை கண்ணீர் இம்மரபு தொடர் உணர்த்தும் பொருள் எழுதுக. முதலை கண்ணீர். ஸோ சரியான விடை ஆப்ஷன் பி பொய்யழுகை. ஸோ பொய்யழுகை. ஸோ பொய்யா வந்து ஒருத்தங்க அழுகுறாங்க அப்படின்னா ஸோ முதல்ல கண்ணீர் வடிக்காத அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதை தான் பொய்யழுகை. 10th question பாருங்கள், அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. ஸோ என்ன அவர்கள்னு கொடுத்துருக்காங்க, இது வந்து எந்த இடத்துல வரும்? ஆப்ஷன் ஏ பாருங்கள், 7ஆம் வகுப்பில் அவர்கள் மாணவர்கள்னு வருமா, இல்லை அவர்கள் 7ஆம் வகுப்பு மாணவர்கள்னு வருமா, இல்லை அவர்கள் மாணவர்கள் அவர்கள் உள்ளனர். ஸோ இதெல்லாம் வந்து எதுவுமே மேட்ச் ஆகலை. அப்போ சரியான விடை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்த்த உடனே ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ அவர்கள் 7ஆம் வகுப்பு மாணவர்கள். ஸோ 11th question பாருங்கள், காயிதே மில்லத் அவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர் டேஸ், அவர் எளிமையை விரும்பியவர். காயிதே மில்லத் அவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர் டேஸ், அவர் எளிமையை விரும்பியவர். ஸோ சரியான விடை ஆப்ஷன் ஏ, ஏனெனில். ஸோ காயிதே மில்லத் அவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை வந்து விரும்பாதவர், ஏனெனில் அவர் வந்து என்னது எளிமையை விரும்பியவர்.
12வது விஷயம் பாருங்க, நாயன்மார்கள் டேஸ் பேர். நாயன்மார்கள் சரியான விடை எத்தனை பேர்? நாயன்மார்கள் எத்தனை பேர் அப்படிங்கிறதான் வரும். ஸோ நாயன்மார்கள் என்ன பேர்னு வருமா, இல்லை நாயன்மார்கள் எப்படி, நாயன்மார்கள் எவ்வாறு? ஸோ இந்த மாதிரி நம்ம சொல்லி பார்க்கும்போதே அது வந்து மேட்ச் ஆகாது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். அப்போ நாயன்மார்கள் எத்தனை பேர், அந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு இது தெரியலை அப்படின்னா, கன்ஃபியூஸ் ஆகுது அப்படின்னா ஒவ்வொரு வேர்ட்லையும் அதை வந்து நீங்கள் போட்டு பாருங்கள். ஓகேங்களா? ஸோ அதுலேயே ரைமிங் வந்துடும். 13வது விஷயம் பாருங்கள், பொருத்தமான காலமறிக. ஸோ அவன் நேற்று திரைப்படம், இங்கே ப்ராக்கெட்டில் வந்து கான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அவன் நேற்று திரைப்படம். ஸோ சரியான விடை ஆப்ஷன் பி கண்டான். அவன் நேற்று திரைப்படம் கண்டான் அப்படின்னு தான் வரும். ஓகேங்களா? 14வது விஷயம், சொற்களை இணைத்து புதிய சொல்லை உருவாக்குக. ஸோ இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஆள், வயல், நாடு, கடல், விண், வழி அப்படின்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து எது ஒரு புதிய சொல்லாக இருக்குது, இணைச்சா ஒரு சொல் வருது அப்படின்னு பாருங்கள். ஆழ்கடல்னு வருதா, ஆள் வயல்னு வருதா, விண் வயல்னு வருதா, வழி, நாடு. ஸோ சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆழ்கடல். ஸோ ஆழ்கடல் அப்படிங்கிறத இணைச்சாதான் ஒரு பொருள் நமக்கு வந்து தருது. 15வது விஷயம் பாருங்கள், சொற்களை இணைத்து புதிய சொல் வந்து உருவாக்கணும். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. ஸோ சரியான விடை option D. So option D விண் அப்படிங்கிறது மீன் வரும். ஓகேங்களா? ஸோ விண் மீன். இதை நிறைய பேர் வந்து விண் வெளி அப்படின்னு கூட யோசிப்பீங்க. ஸோ அதனால் கொஞ்சம் நல்லா வந்து நீங்கள் ரீட் பண்ணிவிட்டு ஆன்சர் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ விண் மீன். தமிழ் அப்படிங்கிறது மொழி, நூல் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா வெளி, நூல் வெளி. ஓகேங்களா? நீதி நூல். ஸோ விண்மீன், தமிழ் மொழி, நூல் வெளி, நீதி நூல் அப்படின்னு வரும். ஓகேங்களா? 16வது விஷயம் பாருங்க, குறில் நெடில் அடிப்படையில் பொருள் வேறுபாடு காண்க. ஸோ விடு வீடு, விடு வீடு.
சரியான விடை ஆப்ஷன் பி, விடு அப்படிங்கிறது விட்டு விடுதல், வீடுனா தங்குமிடம். 17வது விஷயம் பாருங்க, குறி நெடில் வேறுபாடு அறிந்து சரியான இணையை வந்து தேர்ந்தெடுக்கணும். ஸோ சிலை சீலை, சிலை சீலை. சரியான விடை ஆப்ஷன் ஏ, சிலைனா சிற்பம், சீலைனா புடவை. 18வது விஷயம் பாருங்க, தலை தாழை பொருள் சரியாக பொருந்திய இணையை வந்து தேர்வு செய்யணும். தலைனா என்ன, தாழைனா என்ன? சரியான விடை ஆப்ஷன் டி, தலை அப்படிங்கிறது ஒரு இலை, தாழை அப்படின்னா மலர் வகை. 19வது விஷயம் பாருங்க, கூற்று அயோத்திதாசர் ஒரு பைசா தமிழன் என்ற வார இதழை வந்து தொடங்கினார். ஸோ காரணம் 3 காரணம் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, இவர் தனது ஆசிரியர் பெயரையே தம் பெயராக வந்து வைத்து கொண்டார். காரணம் 2 பாருங்கள், ஒரு பைசா தமிழன் என்ற வார இதழ் வந்து ஒரு பைசாவிற்கு விற்கப்பட்டது. காரணம் 3, ஓர் ஆண்டிற்கு பின் இவ்விதழின் பெயரை தமிழன் என மாற்றினார். ஸோ இதில் வந்து எந்தெந்த கூற்று வந்து சரியாக இருக்குது, எது தப்பாக இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ சரியான விடை ஆப்ஷன் டி. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 1 3 சரி, 2 மட்டும் தவறு. ஓகேங்களா? ஒரு பைசா தமிழன் என்ற வார இதழ் வந்து ஒரு பைசாவுக்கு விற்றாங்க அப்படிங்கிறது தப்பு. ஓகேங்களா? பாக்கி 2 காரணமும் வந்து சரிதான். ஸோ நெக்ஸ்ட்டு 20வது கொஸ்டின், அகர வரிசைப்படுத்துக. அகர வரிசைப்படுத்துக. சீக்கிரம் அகர வரிசைப்படுத்தி சொல்லுங்கள் பார்க்கலாம். ஸோ சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி. Option B. So 26வது கொஸ்டின், வேர்ச்சொல்லை வினை எச்சமாக மாற்றுக. வேர் சொல்லை வந்து வினை எச்சமாக மாற்றணும். ஸோ வேர் சொல் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வா அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. இது வா அப்படிங்கிற வினை வேர் சொல்லோட வினை எச்சம் என்ன?
ஸோ சரியான விடை ஆப்ஷன் டி வந்து. வா அப்படிங்கிற வேர்ச்சொல்லோட வினையெச்சம் வந்து. ஸோ இந்த வேர்ச்சொல் இதுலேருந்து வினைமுற்று, வினையெச்சம், வினையாளனின் பெயர், பெயரெச்சம் இதெல்லாம் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ இது வந்து நம்ம எப்படி ஷார்ட்கட் வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ வினைமுற்று அப்படின்னா ஆன் அப்படிங்கிறதுல முடியும். ஓகேங்களா? ஆன், ஆர் இந்த மாதிரி முடியும். ஓகேங்களா? ஸோ பெயரெச்சம்னா ஆ அப்படிங்கிற லெட்டரில் முடியும். இதே வினையெச்சம் அப்படின்னா உ இ இந்த மாதிரி தான் முடியும். ஓகேங்களா? உ இ. அப்போ இதில் பாருங்கள் என்ன கேட்டிருக்காங்க, நம்ம வினையெச்சம் தான் கேட்டிருக்காங்க. அப்போ ஆங்கிற வினையெச்சம், ஆங்கிற வேர் சொல்லோட வினையெச்சம் என்ன? வந்து. அப்போ வந்துங்கிறது ஊல முடியுதா? அப்போ அந்த மாதிரி ஷார்ட்கட்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இதே வினையாளனையும் பெயர் அப்படின்னா அவன், அவர் இந்த மாதிரி முடியும். இதே தொழிற்பெயர் அப்படின்னா அல்லுல தான் முடியும். மோஸ்ட்லி அல்லுல தான் முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த கொஷினுக்கெல்லாம் ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ இதுதான் நிறைய பேருக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகக்கூடிய கொஷின் வேறு. ஸோ அதனால் கொஞ்சம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு 22வது விஷயம் பாருங்கள், வேர் சொல்லை கொண்டு தொழிற்பெயரை உருவாக்கு. ஸோ வேர்ச்சொல் கொடுத்து தொழிற்பெயர் கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா நடி. ஸோ நடி இதோட தொழிற்பெயர் என்ன? ஸோ சரியான விடை ஆப்ஷன் பி நடித்தல். ஸோ இப்போ தான் சொன்னேன்னா தொழிற்பெயர் அப்படின்னா அல்லுல முடியும். ஓகேங்களா? அல். அப்போ நடித்தல். ஸோ நெக்ஸ்ட்டு 23வது விஷயம், வினையாளனையும் பெயரை தேர்ந்தெடு. வினையாளனையும் பெயரை வந்து தேர்ந்தெடுக்கணும். ஸோ சரியான விடை ஆப்ஷன் சி உணர்ந்தோர். ஸோ வினையாளனின் பெயர் என்ன? உணர்ந்தோர். ஸோ உணர்ந்தான் அப்படிங்கிறது என்ன? உணர்ந்தான் அப்படின்னா அது வந்து வினைமுற்று. ஸோ உணர்வான் அப்படிங்கிறதும் வினைமுற்றில் தான் வரும். ஓகேங்களா? உணர்தல், தள்ளுங்கிறது என்னது நமக்கு அல்லுல வருதா? அப்போ அது என்ன? அது நமக்கு தொழிற்பெயர். இப்போ நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? வினையாளனையும் பெயர் தான் கேட்டிருக்காங்க. அப்போ உணர்ந்தோர். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறியணும். ஏரி ஏரி கொடுத்துருக்காங்க. ஏரி ஏரி. ஸோ இந்த ஏரி என்ன வரும்? அந்த ஏரி என்ன வரும்? சரியான விடை ஆப்ஷன் டி. ஸோ நீர்நிலை மேலே சென்று. இப்போ இந்த ஃபஸ்ட்டு ஏரி வந்து நீர்நிலையை குறிக்கும். செகண்ட் ஒன்ல ஏரி வந்து மேலே சென்று. ஸோ மேலே ஏறாங்களே அதை குறிக்கும். 25வது கொஸ்டின் பாருங்க, ஒலி வேறுபாடு அறிந்து சரியான இணையை வந்து தேர்ந்தெடுக்கணும். மறை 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 மறை.
ஸோ சரியான விடை ஆப்ஷன் சி தாமரை. ஸோ ஃபஸ்ட்டு உள்ள மறை வந்து தாமரை, இந்த மாதிரி பார்த்திங்கன்னா மறைத்தல். ஸோ இப்போ டைம் பார்த்திங்கன்னா ஒரு 18 நிமிஷம் ஆயிடுச்சு. ஸோ இன்னும் ஒரு 5 கொஷின் பார்த்தலாம், 30 கொஷின் பார்க்கலாம் இந்த வீடியோவில். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பேலன்ஸ் உள்ளதை சொல்கிறேன். ஸோ நான் 50 கொஷின் பார்க்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணேன், கொஞ்சம் டைம் அதிகமாக எடுக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. 26வது விஷயம் பாருங்கள். பொருள் வேறுபாடு அறிந்து சரியானதை தேர்ந்தெடு. போரில் பயன்படுத்தியது டேஸ், பூனைக்கு உள்ளது டேஸ். ஸோ போரில் என்னங்க பயன்படுத்துவோம்? வாள். பூனைக்கு உள்ளதும் வாள் தான். ஆனால் அந்த எந்த இல்லு அப்படிங்கிறத தான் இங்கே நம்ம கரெக்டாக போடணும். ஸோ சரியான விடை ஆப்ஷன் பி, போரில் பயன்படுத்தியது வாள், பூனைக்கு உள்ளது வாள். ஸோ 27வது விஷயம் பாருங்கள். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் கான்ஃபிடென்ட். கான்ஃபிடென்ஸ் அப்படின்னா சரியான விடை ஆப்ஷன் பி கான்ஃபிடென்ட். கண்டிப்பாக எல்லோரும் வந்து நம்பிக்கை வைங்க, தமிழில் வந்து நம்ம 100க்கு 95க்கு மேலே மார்க் வந்து ஸ்கோர் பண்ணுவோம் அப்படிங்கிற நம்பிக்கையை வந்து எல்லோரும் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? 28வது விஷயம் பாருங்கள். பிழையற்ற தொடரை கண்டறிக. பிழையற்ற தொடரை கண்டறிக. பிழை இல்லாத தொடர் எது அப்படிங்கிறத ஃபாஸ்ட்டாக எல்லோரும் பார்த்து ஆன்சர் பண்ணுங்கள். ஸோ சரியான விடை பார்த்திங்கன்னா ஆப்ஷன் சி தேர் திருவிழாவிற்கு சென்றனர். தேர் திருவிழாவிற்கு சென்றனர். ஸோ இதுதான் வந்து கொஞ்சம் கரெக்டாக இருக்குது, கொஞ்சம் இல்லை அதுதான் கரெக்டாக இருக்குது. 29வது விஷயம், பொருந்தாத சொல்லை வந்து கண்டறியணும். ஸோ இதில் எது பொருந்தாமல் இருக்குது? ஸோ ஃபஸ்ட் ஆன்சர் பண்ணுங்கள், எது பொருந்தாமல் இருக்குது? சரியான விடை ஆப்ஷன் சி விரிமலர். ஸோ கருங்குவளை, செந்நெல், செம்மலர்லாம் பார்த்திங்கன்னா கருமை ப்ளஸ் குவளை, செம்மை ப்ளஸ் நெல், செம்மை ப்ளஸ் மலர் அப்படின்னு வந்து பண்பு தொகையில் வரும். ஸோ விரிமலர் மட்டும் வராது. ஓகேங்களா? ஸோ அதுதான் வந்து பொருந்தாமல் இருக்குது. 30வது விஷயம் பாருங்கள். பொருந்தாத சொல்லை கண்டறிக. தமிழ்நாடு, கேரளா, இலங்கை, ஆந்திரா. ஸோ இதில் வந்து எது பொருந்தாமல் இருக்குது? ஸோ சரியான விடை ஆப்ஷன் சி இலங்கை தான் வந்து பொருந்தாமல் இருக்குது. 31வது விஷயம் பாருங்கள். பொருந்தாத சொல்லை கண்டறிக. பாடுகிறாள், நடித்தார், நடிக்கின்றார், சிரிக்கின்றாள்.
ஸோ சரியான விடை ஆப்ஷன் பி நடித்தார். 32வது கொஷின், கிளை என்னும் சொல்லோட எதிர் சொல் என்னங்க? கிளை என்னும் சொல்லோட எதிர் சொல். ஸோ கிளை என்னும் சொல்லோட எதிர் சொல். சரியான விடை ஆப்ஷன் ஏ உறவினர். கரெக்டா? கிளை என்னும் சொல்லோட எதிர் சொல் வந்து உறவினரா? ஸோ கிளை என்னும் சொல்லோட எதிர் சொல் வந்து பகைவர் தான் கரெக்ட். ஓகேங்களா? ஸோ அப்போ உறவினர் அப்படிங்கிறது பொருள். கிளை என்னும் சொல்லோட பொருள் வந்து உறவினர், அதோட எதிர் சொல் தான் வந்து பகைவர். ஸோ இது மாதிரி ரெண்டையுமே கொடுத்துப்பாங்க. நீங்கள் கிளை என்னும் சொல்லோட பொருளை மட்டும் போட்டு ஆன்சர் பண்ணிவிட்டு கரெக்டுன்னு வந்துடாதீங்க, அது தப்பு. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து எதிர் சொல் கேட்டிருக்காங்களா இல்லை பொருள் கேட்டிருக்காங்களா அப்படிங்கிறத கொஞ்சம் நல்லா பார்த்து ஆன்சர் பண்ணுங்கள். ஸோ 33வது கொஷின், சரியான நிறுத்தற்குறியிட்ட வாக்கியத்தை வந்து தேர்ந்தெடுக்கணும். ஸோ சரியான விடை ஆப்ஷன் ஏ வீரன். ஓகேங்களா? ஸோ வீரன், அண்ணன், மருதன் இது எல்லாமே வந்து ஆண்பால் தான். கமா வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ வீரனுக்கு கமா, அண்ணனுக்கு கமா, மருதனுக்கு கமா, எல்லாமே வந்து தனித்தனி ஆள். ஓகேங்களா? 34வது விஷயம் பாருங்க, சரியான நிறுத்தற்குறிகளை அமைந்த தொடரை தேர்வு செய்க. ஸோ சரியான விடை ஆப்ஷன் பி சிகாமணியின் தந்தை பண்டு கிழவர். ஸோ சிகாமணியின் தந்தைங்கிறது கமா, பண்டு கிழவருங்கிறது புஷ்டாப். ஓகேங்களா? 35வது விஷயம், ஊர் பெயரின் மருவை எழுதுக. மன்னார்குடி. மன்னார்குடியோட மறு பெயர் என்னங்க? ஸோ மன்னார்குடி ஆளெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா டக்குன்னு ஆன்சர் பண்ணுங்கள் பார்க்கலாம். ஸோ மன்னார்குடி இதோட மறு பெயர் பார்த்திங்கன்னா ஆப்ஷன் பி மன்னை. ஸோ மன்னார்குடி மன்னை. ஸோ இன்றைக்கி 35 கொஷின் பார்த்துருக்கோம். ஸோ 35 கொஷனுக்கு நீங்கள் எத்தனை கொஷின் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பேலன்ஸ் உள்ளதை பார்க்கலாம். ஸோ இது மாதிரி ரெகுலராக வந்து டெஸ்ட் அட்டன் பண்ணாலே மோஸ்ட்லி அவங்களுக்கு எல்லா கொஷின் கூட கான்செப்டை புரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you to all.